பாவத்தின் தண்டனை எப்படி இருக்கு? ஒண்ணு, எனக்கே சமாதானம் இல்லை. ரெண்டாவது என்ன, நான் ஆண்டவரை அதிகமாய் காயப்படுத்த வேண்டியது இருக்கு, நொறுக்கப்பட வேண்டியது இருக்கு. ஆனா அந்த பாவத்துக்குள்ள காயத்தை புரிஞ்சுக்கிடுங்க, அந்த மீறுதலுக்குள்ள காயத்தை புரிஞ்சுக்கிடுங்க, அந்த அக்கிரமத்துள்ள காயத்தை புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப இவ்வளவு அடைஞ்சுதான் ரட்சிப்புங்கிறத அவர் என்ன செஞ்சிருக்காரு, ஆயத்தமாக்கி வச்சிருக்காரு. ரட்சிப்பு இப்ப நிசாரமா சொல்லிட்டோம். அந்த ரட்சிப்பை நானும் நீங்களும் அடையிறதுக்கு ஒருத்தருக்கு வாழ்க்கையை சிதைக்க, சமுட்டி மிதிக்க, அவருடைய வாழ்க்கையை நாசமா ஒண்ணே இல்லாம ஆகத்தக்கவர் ஒப்பு கொடுத்ததுனால மட்டும்தான் துஷ்டனும் துன்மார்க்கனாகிய நான் இப்ப எப்படி இருக்கேன், சமாதானமா இருக்கு. பாவிகளா இருக்கு, நீங்க எப்படி இருக்கிறீங்க, விடுவிக்கப்பட்டு சமாதானமா இருக்கு. அப்ப நமக்கு நன்றி உணர்வு வேணும். பின்மாறி போகிற ஒரு நிலைமை நமக்குள்ள இருக்கக்கூடாது. இதை புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டாவது ஒரு காரியம் என்ன, இந்த நாள்ல நீங்க மாறி மாறி மன்னிக்கக்கூடியவங்களாட்டம் இருக்கணும். யாரை பற்றியா மன கசப்புகள் உண்டா? இல்ல ஐக்கியமா இருக்கிறீங்களா? நான் இதை மட்டும் சொல்லல, மற்றபடியும் நம்ம என்ன செய்யணும்னா உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கும், ஆனா மன்னிப்பு எடுக்கணும், மன்னிப்பு எடுக்கணும், இல்லைன்னா மன்னிப்பு கொடுக்கணும். சில நேரம் மன்னிப்பு எடுத்துடலாம், சுவிசேஷம் கேட்ட ஒரு சின்ன உணர்வு இருக்கும், ஆனா மன்னிப்பு கொடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். உண்மையா இல்லையா? எது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்? மன்னிப்பு கொடுக்கறது கஷ்டமா இருக்கா, மன்னிப்பு எடுக்க கஷ்டமா இருக்கா? ரெண்டும் கஷ்டமா இருக்கும், அப்படிதானே? முதல்ல மன்னிப்பு எடுக்கிறதுக்கு நம்ம கஷ்டம் இருக்கக்கூடாது, ஏன்னா மன தாழ்மை இருக்கணும். அடுத்தவங்க நம்மகிட்ட போய் வந்து கேட்கணும் விரும்பக்கூடாது. ஆனா நம்ம என்ன செய்யணும், நம்ம பாத்திரத்தை கழுவி சுத்தமாக்கி வைக்கணும். அப்ப உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க உறவுகளுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டம் இருந்தா ஒரு வார்த்தை, யா போக்கியா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும். செய்யலாமா? அது எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க ஆண்டவர் பார்வையில உத்தமமா இருக்கு, அடுத்தவங்க பார்க்க வேண்டிய தேவையில்லை. உங்க பாத்திரத்தை நீங்க சுத்தமா வச்சிருப்பீங்களா? உங்க பாத்திரம் என்ன? உங்க ஆவி, ஆத்மா, சரீரத்தை வைக்கலாமா? சிலர் யாராவது மன்னிப்பு கேட்க வந்த மன்னிப்பு கொடுக்க முடியுமா? ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்கு இருபத்தி நான்கு வசனங்களை வாசிங்க.
அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோட பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள்.
ம் ம் இருபத்தி நான்கு வசனம்.
அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள்.
ம் ம்
அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியா இருந்தது.
ம் பாருங்க, இங்க யோசேப்ப சகோதரமார்களை பகைச்சாங்கன்றிருக்கு, கொலை செய்ய நினைச்சாங்க, கொலை மட்டும் செய்யல, வேற எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த யோசேப்புக்கு தன்மையை பாருங்க. ஆதியாகமம் ஐம்பது அதிகாரம் பதினேழு இருபத்தி ஒண்ணு வசனங்களை வாசிங்க.
ஆகையால் உம்முடைய தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரராகிய நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்கு சொல்ல சொன்னார்கள்.
ம் ம் ம்
அவர்கள் அதை யோசேப்புக்கு சொன்னபோது அவன் அழுதான்.
ம் பாருங்க, அந்த இருதயத்தை பாருங்க. இப்போ சகோதரமாரெல்லாம் பயப்படுறாங்க, எங்க யோசேப்பு நம்ம செய்தி தக்கவாறு நம்மளை தீர்த்து கட்டிருமோ நீ.
அப்போ மன்னிச்சிக்கேன்னு சொல்லி சொல்லி விடுறாங்க. நேரா சொல்றதுக்கு திராணி இல்ல, இனி ஒரு நபரை அனுப்பி சொல்றாங்க, ஏன்னா இதெல்லாம் தப்புதாயா மன்னிச்சிடுன்னு. ஆனா யோசேப்புக்கு இருதயத்தை பாருங்க, அவன் அதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சகோதரமாரோ என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதை மன்னிப்பு கேட்கும் போது அழுதுட்டார். அதான் உண்மையான இருதயம். அப்படின்னு அர்த்தம் என்ன? நீ பிழைச்சு போ. இருபத்தி ஒண்ணாம் வசனம் வாசிங்க.
ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று.
ம் ஆஹ் அர்த்தம் என்ன தெரியுமா? நீ பயப்படாத, நான் உன்னை அடிக்காம மட்டும் இருப்பேன் மட்டும் இல்ல, நான் என்ன அடிக்கவும் மாட்டேன், உன்னை பாதுகாக்கவும் செய்வேன், உனக்கு தேவையான எல்லாம் தருவேன். நம்மளால முடியுமா? இதான் உண்மையான மன்னிப்பு. மன்னிப்பு பாருங்க, எனக்கு இது பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த மன்னிப்பை பாருங்க, முதல்ல இவங்க கெஞ்சுறது என்ன, இவன் நம்ம அடிச்சிடக்கூடாது, கொன்னுடக்கூடாது, தண்டிச்சிடக்கூடாது. இங்க அந்த யோசேப்பு ஒரு படி மேல, ஒரு படியில பல படி மேலேயே போய் என்ன செய்தாரு, நான் உங்களை பாதுகாப்பேன் ஐயா, உங்களுக்கு தேவையானது எல்லாம் தருவேன் சொல்லி அங்க என்ன அவங்கள பராமரிக்கிறார். இதுதான் உண்மையான ஒரு அனுபவம். அந்த காலத்திலேயே அவங்க இவ்வளவு அனுபவம் உள்ளவங்களா இருந்திருக்குன்னா நம்ம இதை காட்டிலும் பல மடங்கு அப்படி இருக்கணும். அதனால உங்களை கண்டுபிடிங்க, முதல்ல நம்ம அனுபவம் உள்ளவங்களா இருக்கணும். அப்படி மாறலாமா?